தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நேற்றைய முன்தினம் ஆடியோ வெளியிடுவதற்காக பார்க்கிற போதே அண்டை நாடுகளாக இருக்கிற மலேசியாவிலே இயந்து போகின்ற அளவிற்கு அந்த நிகழ்ச்சி உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது வரிலும்லேசியாவை பொறுத்தவரையிலும் பிரதமர்கள் குடியரசுத் தலைவர்கள் மட்டும்தான் ரோட் ஷோ என்று சொல்வார்கள் இந்த முறை இவருக்கே ரோட் ஷோ போவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது ஆகவே அவருடைய வரலாற்று நாயகனாக இன்றைக்கு தமிழகத்திலே பவுன் வந்து கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக எதிர்கால தமிழகத்தை ஆளுவதற்கு அவருடைய தலைமை வேண்டும் என்ற முறையில் பெண்களாக இருந்தாலும் சரி இளவயதிலே இருக்கின்ற பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதிலும் இருக்கின்ற அத்தனை பேரும் ஒருமனதாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிற காட்சி நாங்கள் காணுகிறோம் பல்வேறு நிகழ்ச்சிக்கு நான் செல்கிற போது ஆர்ப்படுத்தி வருகிற கூட்டம் அலைமோதுகிற கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சித்தவரை பார்த்ததைப் போல அதற்கு பிறகு எத்தி எட்டில் புரட்சித்தலைவர் அம்மாவை காணுவதை போல இன்று ஒரு மாற்றம் தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது எதிர்காலத்தில் தமிழகத்தின் வரலாற்றில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அமர்வதை மக்கள் சக்தியோடு இணைந்து அந்த பணிகள் நிறைவேறும் என்ற வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் காங்கிரஸ் நிர்வாகிகள் தொடர்ந்து தாமை சில நிர்வாகிகள் குரல் கொடுத்துட்டே வராங்க பத்தி கருத்து காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் பல்லணிகளில் இந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகிறது இதுவரையிலும் இந்த கருத்துக்களை பொறுத்தவரையும் என்னை போன்ற கவனத்திற்கு கொண்டு வரப்படவில்லை ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுகிறார்கள் அப்படி என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இலங்கை தமிழருக்கு குரல் கொடுத்த சீமான் அங்கே விருந்து கொண்டு விட்டு பரிசுப் பொருளை வாங்கி வந்த காலம் இருக்கிறது மறந்து வரக்கூடாது கவனத்துக்கு வந்தால் என்ன முடிவு எடுப்பீங்க சார் இன்னும் கவனத்திற்கு வரவில்லை கவனத்திற்கு வந்தால்தான் அதுக்கு பதிலளிக்க முடியும் இலங்கை மீனவர்கள் இந்த ராமேஸ்வர மீனவர்களை பிடிச்சிட்டு போயிடுறாங்க இலங்கை கடற்கரை உருவாக வந்து ஒரு புதிய இயக்கம் துவங்கி இருக்கிறது ஒரு வரலாறு படைக்கிற இயக்கம் எதை வேண்டுமானாலும் மக்கள் கோரிக்கை வைக்கின்ற போது அந்த கோரிக்கை ஏற்ப எப்படி நாம் நிறைவேற்ற வேண்டும் நிலை ஆய்ந்து அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது கண்ணாடி வடிக்கழம் பரிமாற பொறுத்திருந்து பாருங்கள்

முக்கியமான தலைவர்கள் பொங்கலுக்கு முன்னாடி சேருவாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க என்னென்ன தலைவர்களும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்னென்ன கஷ்டம் பொருத்திருங்கள் விரைவில் ஜனவரி முதல் வாரத்துக்குள் அப்படியும் தெரியாது வேலை மட்டும் தெரிஞ்ச காவலோட நிலைப்பாட எல்லோரும் வாழ வேண்டும் எல்லோருக்கும் வேலை கிடைக்க வேண்டும் என்று தான் பொது பொது பொதுமக்கள் சந்தித்த திமுகவை எதிர்க்க அளவுக்கு பாஜக வையை எதிர்க்காமல் இருக்கிறதே அதான் இப்படி தான் திருவாரூர் நீங்க பாஜக இதில் பெரிய அளவுக்கு எங்களை பொறுத்தவரை தெளிவாக சொல்லியிருக்கிறார் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஈரோடு பொதுக்கூட்டத்திலே பேசுகிறபோது இரண்டே கருத்துக்கள் வெளியா வருமானப்பட்டது அங்கு இருக்கிற லட்சக்கணக்கான மக்களும் அதற்கு கோஷம் அளித்தார்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்க்கிறோம் யாரை அப்படின்னு கேட்டார் சொன்னாங்க இல்லையா தெளிவாக மக்கள் சொன்னார் மக்கள் உணர்வைத்தான் அவர் பிரதிபலிக்கிறார் மலேசிய